அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் ரெகுலராக பார்த்துட்ருக்கவங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், ஈஸியாக உங்களுக்கு பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 18.9.2024 புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி குரோதி வருடம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பௌர்ணமி வந்து காலையில் வரைக்கும் தான் இருக்குது. நேற்றே பௌர்ணமி முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இன்றைக்கி காலையில் 8:04 வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி மறுநாள் காலையில் 4:19 வரைக்கும் பிரதம இருக்குது. அதுக்கப்புறம் துதிய திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் 11 மணி வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி பகல் 11 மணி வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அதாவது கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கிறதுனால இன்னிலிருந்து உங்களுக்கு மகாலய திசை இது நடக்க ஆரம்பிக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:07க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி வந்து ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரம் 11 மணி வரைக்கும் இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் மந்திரம் ஓதுறதுக்கு, சாந்தி செய்கிறதுக்கு, கிரகத்துக்கு உண்டான பரிகாரங்கள் செய்கிறதுக்கு, சூளை அதாவது செங்கல் சூளை வச்சுருக்கிறவங்க அதை பிரிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பிரதம திதியை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இன்றைக்கி இல்லை. பௌர்ணமி திதியில் சில நல்ல காரியங்கள் செய்யலாம். ஆனால் அது காலையில் 8 மணிக்கு முடியறதுனால ஸோ பிரதம திதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான அதாவது வீட்டுக்கு உண்டான கோயில் பூஜை விஷயங்கள், அதே மாதிரி சின்ன சின்ன படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை செய்யறதுக்கு உகந்ததாக இருக்கும். மற்றபடி நாள் சராசரியான ஒரு நாளாக இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலனை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு தோல்வி, மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு உதவி, சிம்ம ராசிக்கு பந்தயம், கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு தெளிவு, விருச்சிக ராசிக்கு நிதானம், தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு சிந்தனை, கும்ப ராசிக்கு சிநேகிதம், மீன ராசிக்கு திட்டம். ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் ஒரு நல்ல பலன், ஒரு சுமாரான ஒரு நாளாக தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகளை நீங்களே தேடி போகிற மாதிரி இருக்குது. கவனமாக எல்லா விஷயத்தையும் கையாள வேண்டியது அவசியம். கூட பிறந்தவங்க கூட என்னதான் அதிகமாக நல்ல ஒரு பிணைப்பு இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. வார்த்தைகளை கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தட்டி கழிக்க வேண்டாம். நண்பர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் பொறுத்தளவுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனை தான், மற்றது எல்லாமே எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷமாக சௌகரியமாக இன்றைக்கி நாளை அனுபவிக்கிற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சந்தோஷமான சில விஷயங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கூட இருக்கிறவங்க நல்ல ஒரு ஆதரவு தர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மறையான உறவு முறை இருக்குது. சந்தோஷமாக பேசிக்குவீங்க. டைரெக்டாக உங்களோட கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியான நிலையை காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவை சேமிக்கிறதுக்கு முற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட பணத்தை எதிர்கால வளர்ச்சிக்காக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். புதிய முதலீடு செய்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் சாப்பாட்டை வந்து நேரத்துக்கு சாப்பிட்டாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனம் இருந்தால் மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நாளை சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்க்கலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலியமாக சுப செய்திகள் வரும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வருது. பசங்க இன்றைக்கி சிறப்போடு இருப்பாங்க. தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பெரியவரோட சந்திப்பு மனசுக்கு தெம்பு தர மாதிரி இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு சுமூகமான பலன்கள் உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில உற்சாகமான வாய்ப்புகள் உங்களோட ஆர்வத்தையும் உங்களோட முன்னேற்றத்தையும் மேம்படுத்துகிற மாதிரி இருக்குது. சாதகமாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட சிறந்த திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டும் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ இல்லைன்னா புதிய வாய்ப்புகள் வந்து சேர நாள் நல்லாவே இருக்குது. சரியாக கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு முன்னேற்றமாக போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி அன்பாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்குது. மகிழ்ச்சியான அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணையோட மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகமாகிறதுக்கும் பாசம் அன்பு அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். சேமிக்கிற மாதிரியும் இருக்கும். அக்கௌண்ட்லேயும் பேலன்ஸ் நல்லா இருக்குது. அதனால் சந்தோஷமாக கவலை இல்லாமல் இன்றைக்கி நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத பொன்னான ஒரு நாளாக, சுமூகமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமாக இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. ஒரு சில வாய்ப்புகள் எதையும் தட்டி கழிக்காமல் எடுத்துக்கிறது நல்லது. பதட்டப்படாமல் அமைதியாக முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் தடைகளும் சவால்களும் காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லை. அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிறோம் நிலைமை ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான ஆலோசனைகளுக்கு தர மாதிரி இருக்கும். உடல்நிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களும் ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி எதிர்பார்த்த இடத்துலேருந்து முக்கிய முடிவுகள் முக்கிய உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. எதுக்கும் எமோஷ்னல் ஆகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. இன்றைக்கி எதையோ இழந்த மாதிரி எதையும் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே உங்களை தானாக தேடி வர மாதிரி உங்களோட முன்னேற்றம் இருக்கணும். அப்போ தான் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழல் சுமூகமாக இல்லை. சில சில சவால்கள் இருக்குது. மகிழ்ச்சியாக செய்ய வேண்டியது அவசியம். அதே மாதிரி தடைகளை தாண்டி வர சாதகமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் இருந்தாலே போதும். இன்றைக்கி உறவில் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யம் அதிகமாகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைங்கிறனால அதை கட்டுப்படுத்த முடியாது. பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்களோட நண்பர் ஒருவருக்காக ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து அதிக அளவில் செலவு செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் முன்னேற்றமான பலனும் இருக்குது. அதே மாதிரி சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களோட கூட இருக்கிறவங்களால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப நடந்துக்கிறது நல்லது. பசங்க வழியில் சுப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல ஒரு கடின உழைப்பு தேவைப்படும். அப்போதான் லாபம் அதிக அளவில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் சிக்கனமாக செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா பணப்பற்றாக்குறையை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி சுற்றி இருக்கிறவங்களையும் அனுசரித்து போகிறதோ இல்லைன்னா அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்திங்கன்னா நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். திருப்தியான மனநிலை இல்லை, கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை திட்டமிட்டு செய்ய வேண்டியது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை இன்றைக்கி ரிமூவ் பண்ணிவிட்டு துணக்கூட மனசு விட்டு பேசுகிறது நல்லது. சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தம் தர மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கும் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நடந்துக்கிட்டு நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை ஏற்படுத்தும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் இருக்குது, அலைச்சல் இருக்கும். ஆனாலும் அலைச்சலுக்கு பின்னாடி லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், அனுகூலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட அட்வைஸ் என்னென்னா வீண் வாக்குவாதங்களோ விவாதங்களோ தவிர்க்கிறது நல்லது. சுபகாரியங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் பொறுமையாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து முக்கியமான முடிவுகளை கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுறது இன்றைக்கி நாளில் ஏற்றதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகம், திறமையாக வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிக்கிற வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் திட்டமிட்டு செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்கிறது நல்லது. பண வரவும் நல்லாவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியம். வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணம் பத்தாத மாதிரி இருக்கும். இருந்தாலும் நிதி நிலைமையை சமாளிக்கிறதுக்கு அவசியமாக இருக்குது. கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசை தைரியமாக வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பதட்டம் குழப்பத்தினால பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க தியானமும் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் குழப்பமான நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து மகிழ்ச்சி தர செய்திகள் உங்கள் வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குகிற மாதிரி இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக இருந்து வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை கைக்கு வர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்முறைகளில், செயல்களில், காரியங்களில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலையில் இடமாற்றத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு புதிய வாய்ப்பையும் தட்டி கழிக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நீங்களே செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் வெளியில் போகிறனால செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேரும் ஒன்றா அதிக அளவில் நேரத்தில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறன்ற பேரில் அதிக அளவில் செலவு செய்யாமல் செலவை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இன்றைக்கி பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் சாதகமான பலன்கள் தான் இருக்குது. பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அமைதியாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது, சாதகமாக அமையும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு உங்களோட திறமைகளை பாராட்டும் பேரும் பெறுற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் நல்ல ஒரு பலன் முன்னேற்றம் தர்ற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய நாளாக இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட முயற்சிக்கு குடும்பத்தினரோட ஆதரவு நல்லாவே இருக்குது. நண்பர்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தன்னம்பிக்கையோடு கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட எதிர்கால வளர்ச்சியை நோக்கி இலக்குகளை அமைச்சு கொண்டு அதுக்குண்டான யுக்திகளை மேற்கொள்வது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமாக இருக்குது வேலை பளு. அதே மாதிரி சவால்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அமைதியாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராக இல்லை. ஏன்னா வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கடந்து வர வேண்டிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில அசௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் அமைதி இல்லாத உணர்வு தவிர்த்துட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டும் கவனமாக செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கூடுதல் கவனம் இன்றைக்கி தேவைப்படுது. அதே மாதிரி இன்றைக்கி உங்களோட திறமைகளை நிரூபிக்க என்னெல்லாம் பொறுமையாக தவறுகள் ஏற்படாமல் செய்ய வேண்டியது அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி மேன்மையாகவும் அன்பாகவும் பேச வேண்டியது பழக வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகளோ பாதிப்புகளோ அதிகம் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூடுதல் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் இழக்கிற மாதிரி இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. கவனமாக சிந்திச்சு பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிலருக்கு பார்த்திங்கன்னா தொடவலி கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறதோ தியானம் செய்கிறதோ மனசுக்கு ஒரு அமைதியாக வைத்திருக்க உதவும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில நல்லதுகள் இருக்குது. இருந்தாலும் எந்த நாளை பொறுத்தளவுக்கு அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக கொண்டு போனீங்கன்னா சாதகமாக போகும். முடிஞ்ச அளவுக்கு மனசில் நிம்மதி அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு சுமாராக தான் இருக்கும். ஆனாலும் எந்த ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் இருக்கும். ஆனாலும் லாபம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை விஷயமா பயணங்களால் அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வெற்றிகரமாக முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சிந்திச்சு முடிவு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டாம். உங்களோட எளிய முயற்சியே போதுமானதாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட உறுதியும் ஆற்றலும் நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குறைஞ்ச நேரத்திலே உங்களோட வேலைகளை செஞ்சு முடித்து நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீரான உறவு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சீரான உறவு, நல்ல ஒரு அன்பும் பிணைப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சாதகமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்னைக்கு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நாள் உங்களுக்கு உங்களுடைய நாளாக அமையும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு காரியத்தையும் பொறுப்போடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் நல்ல ஒரு பயனுள்ள நாளாக இருக்கும். நீங்கள் உறுதியாகவும் புத்துணர்ச்சியோடவும் இன்றைக்கி நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சிகளுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது. பசங்க படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கூட கீழே வேலை செய்கிறவங்களோட சுமூக உறவு இருக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் இது சாதகமான நாளாக அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் கைப்பற்றி கொள்வது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். சூழ்நிலைகள் நல்லாவே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. அதே மாதிரி உற்சாகமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறனால மனசில் ஒரு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கிற மாதிரி இருக்குது. பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான உறவை மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசை விட்டு பேசுவீங்க. அதே மாதிரி ரெண்டு பேரோட மதிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அவங்களோட மதிப்பு உங்களுக்கு புரியும், உங்களோட மதிப்பு துணைக்கு புரிகிற மாதிரி இருக்குது. அது பல விஷயத்தில் சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் போதிய பணமாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் செலவுகளை கண்காணித்தா போதும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு ஆற்றல் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா சாதகமாக நாள் அமையும். எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து தொழிலில் கூட்டாளிகளோட சின்ன சின்னதாக மனக்கசப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய விஷயங்களில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. செலவுகள் பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகளை சேமிப்பை கரைக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி உங்களோட வளர்ச்சிக்கு பெரிதும் உதவக்கூடியதாக இருக்கும். நண்பர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஓரளவு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் செயல்லையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். உங்ககிட்ட குழப்பமும் நெகட்டிவ் எண்ணங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டிங்கன்னா நாளை அமைதியாக போக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்க கூட பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பேச வேண்டியது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவாக சாதகமாக நெகட்டிவான பலன்கள் அமையாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம் பண்ணாதீங்க, அமைதியாக போங்க, இல்லை ஒதுங்கி போங்க. முடிஞ்சால் வெளியில் போயிட்டு வாங்க, இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து செலவுகளை கண்காணிக்கலைன்னா அப்புறம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்பந்தமாக கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மனக்குழப்பங்களும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு குழப்பமான மனநிலையோடு போகிற மாதிரி இருக்குன்னால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் பொறுமையும் நிதானமும் இருந்ததுன்னா இந்த நாளை சாதகமாக சூழ்நிலைக்கேற்ப சமாளிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷமும் தரும், செலவும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களால நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் பலதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சாதகமாக தான் இருக்குது. எந்த முடிவுகளும் இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது உங்களோட வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உறுதியோடவும் ஆற்றலோடவும் காணப்படுறதுனால சந்தோஷமாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களும் மேலதிகாரிகளும் நல்ல ஒரு சந்தோஷமான உறவை பராமரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பணிக்கான பாராட்டும் பேரும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பிக்கையும் மற்றும் வெளிப்படையான அணுகுமுறை இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவை மேம்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் சில விஷயங்களை பேசி முடிவு செய்ய இந்த நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கொஞ்சம் பணத்தை பொறுத்தளவுக்கு பாதுகாக்க சேமிக்கிற முறையை கடைப்பிடிக்கிறது நல்லது. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட சிறப்பான அணுகுமுறை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். ஆக மொத்தம் மீனராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமும் சுமூகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிட்டு அமைக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறதுனால எதையும் லேசாக எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வர வீடியோஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வீடியோஸ் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மூலியமாகவே சில புதிய விஷயங்கள் போட்டாலும் எந்த ஒரு பலனும் இருக்க மாட்டேங்குது. உங்களோட ராசியும் பிறந்த டீட்டெயில்ஸும் போட சொல்லி கேட்டிருந்தேன். ஒரு சிலர் மட்டும் போடுறீங்க, மற்றவங்களும் போட்டு பலனடைகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.